வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஆந்திராவுக்கு வடக்கு பகுதி, ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டது. இன்று தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் குஜராத்துக்கு தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வும் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்பதால் தென்மேற்கு காற்றை ஐம்பது சதவீதம் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளும் என்பதால் வங்கக்கடலில் இருக்கும் காற்றுக்கு ஐம்பது சதவீதம் தென்மேற்கு காற்று கிடைக்கும் என்பதால் பாதியாக குறையும் என்பதால் படிப்படியாக செயல் இழந்து அரபிக்கடலில் இருக்கும் குஜராத்தில் இருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து மீண்டும் ஒரு காற்றழுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து சற்று வடக்கு நோக்கி பயணித்து பாகிஸ்தான் நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்று மகாராஷ்டிரா, மேலும் குஜராத், கோவா இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை, மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் ஆந்திராவில் இருக்கும் நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா, ஆந்திரா, ஒடிசா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், புதுதில்லி, உத்தரகாண்ட் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள் கிடைத்து கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது கிடைத்து கொண்டிருந்த கிடைத்து கொண்டிருந்தாலும் வரும் நாட்களும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக தொடர வாய்ப்புள்ளது. ஆனால் கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள் படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது இருப்பதை விட வரும் நாட்கள் மேலும் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று முதல் வெயில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் வரும் நாட்கள் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தமிழகத்தில் இப்போதைக்கு வெப்பச்சலனம் என்பது தீவிரம் குறைந்திருந்தாலும் வரும் நாட்கள் ஆகஸ்ட் இருபதாம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்கும். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் படிப்படியாக மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் விதமாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் விதமாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் சற்று வெப்பச்சலன தீவிரம் குறைந்திருந்தாலும் மீண்டும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இம்மாத இறுதியில் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மீண்டும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் காற்று பகுதிக்கும் மழை முன்னேறி மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல சுழற்சியின் நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்மேற்கு பருவமழை லேசான மிதமான மழையாகும். கணவாய் பகுதிகளுக்கு எப்போதாவது மதிய நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை இன்று சற்று தீவிரம் குறையவே வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, மேலும் திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள ஒட்டியுள்ள இடங்களுக்கு மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலை சரிவுகளிலும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை கிழக்கு பகுதி பெரும்பாலும் கிழக்கே முன்னேறி வர வாய்ப்பில்லை. விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி வரை லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த நேரத்தில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் என்று மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் என்றும் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று பெரும்பாலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை சற்று முன்னேறி வந்து லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை இன்று சென்னை சுற்றியுள்ள இடங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகமும் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் காலை நேரங்களில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளை பொறுத்தவரை நாளை முதல் காற்றின் வேகம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் முழுமையாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் நாளை ஆகஸ்ட் இருபதாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வெயில் சற்று அதிகரித்தாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் தென்மேற்கு பருவமழை சீராக மேற்கு தொடர்ச்சி மலைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மீண்டும் அதாவது தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதியும் வட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் ராமநாதபுரம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. ஆனால் காற்று பகுதிக்கு குறைவாகவும் மற்ற மாவட்டங்களுக்கு பரவலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகளில் தமிழகத்தில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மீண்டும் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கம் வழியாக மேற்கு நோக்கி இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வட மாநிலங்கள் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலனம் படிப்படியாக ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு போய் ஆறாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக அதிகரிக்கும். அதிலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மேற்கு பகுதியும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்று, இரண்டு தேதிகள் படிப்படியாக வெப்பச்சலன மழை சற்று அதிகரித்திருந்தாலும் அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. அதாவது ஒரு நிகழ்வு வட மாநிலங்கள் தரையில் நிற்கும், ஒரு ஒரு நிகழ்வு வட மாநிலங்கள் வட மாநிலங்கள் நிலப்பரப்பையும் கடலோடையும் இணைந்த சுழற்சியாக நிலவும், ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கும், ஒரு நிகழ்வு மியான்மரில் இருக்கும். இப்படி ஒரு வளிமண்டல சுழற்சி அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி ஒரு நீண்ட சுழற்சியாக இணைப்பு சுழற்சியாக வரும் என்பதால் அடுத்தடுத்த நாட்கள் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு அதில் ஒரு நிகழ்வு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி சற்று தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக சற்று தீவிரமடையும். கேரளாவில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்து கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருந்தால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர்ந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு பிறகும் செப்டம்பர் ஒன்று இரண்டு தேதிகளில் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதைவிட செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் தீவிரமான நிகழ்வு உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையும். ஆகஸ்ட் மூன்றாவது வாரம் நான்காவது வாரம் மன்னிக்கவும் செப்டம்பர் மூன்றாவது வாரம் நான்காவது வாரமெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் பொழுது தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது குறைவாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் போது தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரித்திருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு இன்று ஆகஸ்ட் பத்தொன்பது, நாளை இருபது, இரண்டு நாட்கள் மட்டுமே காற்றின் வேகம் அதிகரிக்கும். இன்றை விட நாளை காற்றின் வேகம் சற்று தமிழகத்தில் குறைந்து காணப்படும். அதைவிட இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து கணவாய் பகுதியில் பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரி கடலில் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் காற்றின் வேகம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர், இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வங்கக்கடலில் ஆழ்கடலில் காற்றின் வேகம் எழுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை நாளையும் காற்றின் வேகம் அதிகரித்திருந்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர், இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை மட்டுமே மாலை நேரங்கள் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மீண்டும் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். வங்கக்கடலுக்கு அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. சற்று தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு மீண்டும் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், அரபிக்கடலில் என்று காற்றின் வேகம் வரும் நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.